இதனால நமக்கு என்ன பலன் ஏற்பட போகிறது அப்படின்னு பார்க்க, பொதுவாக தொழில் சம்பந்தமான விஷயங்களை மாற்றங்கள் ஏற்படும். தொழில் சம்பந்தமான விஷயங்களை உயர்வுகளும் ஏற்படும்.
நாலாம் பாவங்கிறது சயன அயன சுகஸ்தானம், மாத்ருஸ்தானம், அதே போல ஆரம்ப கல்விகளை தரக்கூடிய ஸ்தானம், அதே மாதிரி வீடுகளை தரக்கூடியது.
பெண்கள் மூலம் பயம்னு போட்டிருக்கு. ஆண்களாக இருந்தால் அதை அப்படியே மாற்றி எடுத்துக்கலாம். பெண்களாக இருந்தால் ஆண்கள் மூலம் பயம். முதல்ல என்ன சொன்னார்? மனச்சபலம் அப்படின்னார், சஞ்சலம் அப்படின்னார். அடுத்த வார்த்தை என்ன போட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் மூலம் பயம். புரிஞ்சுக்குங்க.
குருவோட நட்சத்திரத்தில் இது வந்து 5ஆம் மாதத்துலேருந்து 11ஆம் மாதம் வரைக்கும் குருவோட நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். பொருளாதார ரீதியாக ஏற்றங்கள், அரசியல், சினிமா, கலை தொடர்புள்ளவங்களுக்கு உயர்ந்த காலகட்டமாக இருக்கும்.
இப்போ கேது பகவான் பார்த்தீங்கன்னா அவர் என்ன செய்யறாருங்கன்னாங்க, சூரியனாக மாறுறார். சூரியனுடைய வேலையை அவரே எடுத்து செய்யறார். முதல்ல ஒரு வேலை வாய்ப்பை உறுதி செய்வாரு.
ஸோ எதிர்ப்புகள் எல்லாத்தையும் தாண்டி, தடைகள் எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. உங்களுடைய பேர் அதனால வந்து வெற்றியாளர் அப்படின்ற பேர் வரப்போகுது.
வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், பூமி வாங்கலாம். விவசாயிகளுக்கு பெரும் செல்வம்.
சுயசாரத்தில் ராகுவும் ராகு நட்சத்திரம், கேதுவும் கேது நட்சத்திரத்துல போகக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகுதுங்க. அபரிமிதமான நன்மைகள். நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த 3 மாசம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப டாப்பா இருக்குங்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு.
இப்போ உங்கள் ராசிக்கு இது வரைக்கும் 5வது வீட்டிலேருந்து 4வது வீட்டுக்கு ராகு வரார். 5வது வீட்டிலேருந்து மீன ராசிலேருந்து கும்ப ராசிக்கு, அதாவது உங்களுக்கு 5வது வீட்டிலேருந்து 4வது வீட்டுக்கு ராகு வரார். கேது வந்து உங்களுக்கு 11வது வீட்டிலேருந்து 10வது வீட்டுக்கு போகிறார். 10ல் கேதுவும் 4ல் ராகுவும் இருக்க போகிறாங்க. இதனால நமக்கு என்ன பலன் ஏற்பட போகிறது அப்படின்னு பார்க்க, பொதுவாக தொழில் சம்பந்தமான விஷயங்களை மாற்றங்கள் ஏற்படும். தொழில் சம்பந்தமான விஷயங்களை உயர்வுகளும் ஏற்படும். பல பேருக்கு வந்து வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை கிடைச்சவங்களுக்கு மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், அதிலே ப்ரொமோஷன் ஏற்படலாம். இல்லை நீங்கள் விரும்பி வேறு ஒரு கம்பெனியில் எதிர்பார்த்துருந்தீங்கன்னா அந்த மாதிரி வேலைகள் கிடைக்கலாம். இது மாதிரி பல வகைகளில் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். இது ஜென்ரல். இப்போ வந்து எந்த காலகட்டங்களில் என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். முதல்ல உங்களுக்கு ராகு பெயர்ச்சி ஆகக்கூடியது குருவோட நட்சத்திரத்தில். இது வந்து 5ஆம் மாதத்துலேருந்து 11ஆம் மாதம் வரைக்கும் குருவோட நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். குரு வந்து உங்களுக்கு 2, 5க்கு அதிபதி. பொருளாதார ரீதியாக ஏற்றங்கள், அதே மாதிரி ட்ரேடிங் இது மாதிரி விஷயங்கள் செய்கிறவங்களுக்கு, அரசியல், சினிமா, கலை தொடர்புள்ளவங்களுக்கு, கலைஞர்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் நல்ல உயர்ந்த காலகட்டமாக இருக்கும். பொருளாதார ரீதியாக பலவிதமான ஏற்றங்கள் ஏற்படும். இதெல்லாம் 5ஆம் மாதத்துலேருந்து 11ஆம் மாதம் வரைக்கும் நடக்கும். 11ஆம் மாதத்துக்கு மேலே ராகு தன்னோட சொந்த நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். உங்களுக்கு 8வது வீட்டில் ராகுவோட நட்சத்திரம் இருக்குது, 12வது வீட்டில் ராகுவோட நட்சத்திரம் இருக்குது, உங்களுக்கு 4வது வீட்லையும் இருக்குது. இந்த காலகட்டங்களில் என்ன மாதிரி விஷயங்கள் ஏற்படும்னா, வீட்டில் வந்து வீடு சம்மந்தமான விஷயங்கள், வீட்டில் இடம், நிலம், கோர்ட்டு கேஸு இந்த மாதிரியான விஷயங்களில் உங்களுக்கு பலவிதமான செலவினங்கள் ஏற்படும். ஸோ அதனால் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய சேர்மானங்கள் அவங்க யார் என்ன ஏதுன்னு கொஞ்சம் ஜாக்கிரதையாக நீங்கள் அதை பார்த்து அதை பண்ணிக்க வேண்டியது ஒரு முக்கியமான காலகட்டமாக இருக்குது. சரி, இதுக்கு அடுத்த காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ராகு வந்து ஜூலைலேருந்து நவம்பர் 2026 வரைக்கும் அவர் பயணிக்கிறது வந்து செவ்வாயோட நட்சத்திரத்தில். அது உங்கள் ராசி அதிபதி, உங்களுக்கு 6ஆம் வீட்டுக்கு அதிபதி. ஸோ எதிர்ப்புகள் எல்லாத்தையும் தாண்டி, தடைகள் எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. உங்களுடைய பேர் அதனால வந்து வெற்றியாளர் அப்படின்ற பேர் வரப்போகுது. எந்த விதமான போட்டிகளையும் சரி, பல பேர் பரீட்சையில் இந்த மாதிரி தேர்வில் டிஎன்பிஎஸ்சி இது மாதிரி தேர்வுகளுக்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு அந்த தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்க போகிறது. சரி, கேது வந்து உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல 10ஆம் இடத்துக்கு போகிறார். முதல்ல வந்து 10ஆம் இடத்து அதிபதி சூரியன் ஆட்சியில் பயணிக்கிறார். 5ஆம் மாசத்துல 7ஆம் மாசத்துக்குள்ள தொழில் ரீதியான மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தொழிலில் வந்து ரொம்ப உயர்வான காலகட்டமாக இருக்குது இந்த 2 மாதம். இதுக்கு அடுத்து வந்து அவர் பூர நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். 7வது வீட்டுக்கும் 12வது வீட்டுக்கும் அதிபதி. பல பேர் கணவன் மனைவி டைவர்ஸ் அப்ளை பண்ணிட்டு எப்படா அதுலேருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக ரிலீஃப் கிடைக்கும். இந்த காலகட்டமும் டைவர்ஸ் வந்து ஈஸியாக கிடைக்கும். அது கிடைக்கணுன்ற இது இல்லை, அதுக்கான காலத்தை நான் சொல்கிறேன். இதில் பிரியணும் அப்படின்னு என்னுடைய ஆசை கிடையாது. இதுக்கு அடுத்த காலகட்டங்கள் அவர் பொழுது கேதுவோட நட்சத்திரத்தில் பயணிக்க போகிறார். கேது வந்து உங்களுடைய ராசிக்கு 2வது வீட்டுக்கும் 6வது வீட்டுக்கும் 10வது வீட்டுக்கும் அதிபதியாக இருக்குது. அந்த வீட்டில் தான் கேதுவோட நட்சத்திரங்கள் இருக்குது. அதனால தொழில், வேலை இது சம்பந்தமான விஷயங்கள்ல எதிர்ப்புகளும் கூட இருக்கிறவங்களுடைய தடைகளும் இருக்கும். அதே நேரத்தில் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் உங்களுக்கு இது இந்த தடை என்ன பண்ணும்னா இன்க்ரிமெண்ட் வரதை ஏன்னு குறைச்சிரும். இதனால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல, பொறுமையாக இருங்க, அடுத்த காலகட்டம் வரும். அப்போ நம்ம யாருன்றதை அப்போ ப்ரூவ் பண்ணிக்குவோம். அப்படி தான் நம்ம போகணும். அப்போ வந்து வாழ்க்கையை வந்து நம்ம எப்போவுமே நம்பிக்கையாக எதிர்கொண்டு வாழ்க்கையிலேருந்து நம்ம ஜெயிச்சு வர்றது தான் நம்மளுடைய தனிப்பட்ட ஒரு திறமை. அதுக்கு வந்து நம்ம இறைவனையும் அந்த மன உறுதி, அதுக்காக இறைவனையும் துணை கொண்டு வாழ்க்கையில் எல்லா விஷயங்கள்லேருந்தும் நீங்கள் போராடி ஜெயிக்கணும். அதான் முக்கால்வாசி வந்து இந்த ராசிக்கு நல்லாவே தான் இருக்குது.
முதல்ல உங்களுக்கு என்னன்னா, அவர் வந்து ராகு பகவான் சனி பகவானினுடைய வீடு அது. அப்புறம் குரு பகவானினுடைய சாரம், அடுத்ததாக சுய சாரம், அடுத்தது செவ்வாய் பகவானினுடைய சாரம்.
அதே மாதிரி கேதுவை பார்த்தீங்கன்னா முதல்ல சூரிய பகவானினுடைய வீடு, சூரிய பகவானினுடைய சாரம், அடுத்தது அவர் வாங்குறது சுக்கிர பகவானின் சாரம், அடுத்தது சுயசாரம் அப்படின்னு கேது பகவானினுடைய சஞ்சாரம் போகுதுங்க. சூரிய பகவானாக இவர் மாறும் போதுங்க விருச்சிக ராசிக்கு இந்த சூரிய பகவானினுடைய தசை பார்த்தீங்கன்னாங்க ஒரு 30 வயசுக்கு மேல தாங்க வரும். சூரிய பகவான் தான் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜீவன ஸ்தானத்திற்கு உடையவர். அதனாலதான் பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு லைஃப் டேர்னிங்கிறது 30 வயசுக்கு மேலதான் நடக்கும். ஆனால் இப்போ கேது பகவான் பார்த்தீங்கன்னா அவர் என்ன செய்யறாருங்கன்னாங்க, சூரியனாக மாறுறார். சூரியனுடைய வேலையை அவரே எடுத்து செய்யறார். இப்ப சூரியன் வேலையை சூரிய தசை வந்த பிறகுதான் சூரியன் செய்வாரு. ஆனால் கேது பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் வருவதற்கு முன்பாகவே அவர் வேலையை எடுத்து செய்ய போறார் இல்லைங்களா? அதனால முதல்ல ஒரு வேலை வாய்ப்பை உறுதி செய்வாரு. அந்த வேலை செய்யறதுனால உங்களுக்கு குறைந்த வருமானமோ நிறைய வருமானமோ அது எப்படி கிடைக்குதோ அதனால உங்களுக்கு ஒரு திருப்தி இருக்குன்னா அதுதான் உங்களுக்கு சோபிதமான வேலை. அப்படியான ஒரு சோபிதமான வேலையை விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கேது பகவான் உறுதி செய்கிறார். அதுதான் நல்லா கவனிங்க. அப்புறம் இங்க விருச்சிக ராசிக்கு 4ஆம் பாவத்துல ராகு வராரு. இப்போ விருச்சிக ராசிக்கு ராகு 4ஆம் இடத்துல போறதுனால பெரும்பாலும் உங்களுடைய சொந்த ஊர்ல நீங்க வீடு வாங்குவதை விட வெளி ஊரு அல்லது வெளி மாநிலம், வெளியிடத்துல போய் நீங்கள் வீடு வாங்குவதற்கான யோகத்தை விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ராகு பகவான் 4ஆம் பாவத்திலிருந்து வழங்குகிறார். சுயசாரத்தில் ராகுவும் ராகு நட்சத்திரம், கேதுவும் கேது நட்சத்திரத்துல போகக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகுதுங்க. அது எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா நவம்பர் மாசம் 1ஆம் தேதியிலிருந்து ஜனவரி மாசம் 2ஆம் தேதி வரை இந்த சுயசாரத்திலே 2 கிரகமும் போகுது. இந்த சமயத்துல பாத்தீங்கன்னா அபரிமிதமான நன்மைகள் நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த 3 மாசம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப டாப்பா இருக்குங்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. புதிய முதலீடுகள் செய்வது, உங்களுடைய பேர்ல புதிய சொத்துக்கள் சேர்வது, உங்களுடைய சொந்தக்காரங்களுக்குள்ள ஏதோ ஒரு இட தகராறு இருந்து வந்ததுன்னா கூடங்க அதையெல்லாம் நிவர்த்தி செய்து அந்த மாதிரி தகராறு இருந்தால் அந்த பிரச்சனைகள்லாம் தீர்க்கப்பட்டு உங்களுக்கு அந்த சொத்துக்கள் சேருவதற்கான வாய்ப்பையும் ராகு பகவான் உறுதி செய்யறாருங்க. அப்புறம் சனி பகவானுடைய சாரம் வாங்கினதுனால புதிய வீடுகள், சகோதர சகோதரிகளிடம் நல்ல ஒற்றுமையாக இருப்பதுன்னு நல்ல விஷயங்கள் வருதுங்க. இப்போ குரு பகவானுடைய சாரத்தை ராகு வாங்கி இருக்கிறதுனாலங்க Viruchiga rasi குரு பகவான் 1 2 3 4 5 ஐந்தாம் பாவத்திற்கு உடையவர் விருச்சிக ராசிக்கு. ஏற்கனவே குரு பகவான் பார்த்தீங்கன்னா குழந்தையை வழங்கக்கூடிய புத்திர காரகன். அது மட்டும் இல்ல, விருச்சிக ராசிக்கு புத்திரஸ்தானாதிபதியும் குரு பகவான் தான். அதனால குரு பகவான் சாரத்தில் ராகு வாங்குவதனால நல்ல இடமான 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் பாவத்தை அவர் ஆக்டிவேட் செய்வதனால ரொம்ப நாளா கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாமல் இருக்காங்க. ஒரு IVF treatment எடுத்தோம், அல்லது வேற ஏதோ டெஸ்ட் டியூப் பேபிக்காக ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், சித்த மருத்துவம் செஞ்சுட்டோம், அந்த மருத்துவம் இந்த மருத்துவம், சாமியை கும்பிட்டோம், அதெல்லாம் செஞ்சிட்டோம். ஆனா எங்களுக்கு குழந்தையே கிடைக்கலங்க, குழந்தை பிறக்கவே இல்லைன்னு ஏங்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் வழங்குகிறார் ராகு பகவான். இப்போ 4ஆம் பாவத்துல ராகு பகவான் போய்கிட்டு இருக்காருங்க. இது சனி பகவானினுடைய வீடு. அதுல முக்கியமா என்னன்னு பாத்தீங்கன்னா வீட்டிலே ஒரு அதிகப்படியான செலவுகள் செய்வதற்கான வாய்ப்பு உள்ளது. அது நீங்க வீடு வாங்குற செலவா இருக்கலாம், அல்லது வீட்டுல ஏதோ ஒரு உபகரணம் சரியில்லை பழுதா போயிடுச்சுன்னு அதை சரி பண்ற செலவாக இருக்கலாம், அல்லது வீட்டிலே ஏதோ பழுதாயிடுத்து வீடே கொஞ்சம் சரியில்லை டெமாலிஷ் ஆகிற மாதிரி இருக்குன்னு வீடை சரி பண்ணக்கூடிய அமைப்பாக இருக்கலாம். அப்படின்னு ஒரு குடும்பத்துல ஒரு செலவு உங்களுக்கு இருக்கு, ஒரு பெரிய செலவு இருக்கு. அதை நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா சுப செலவாக மாத்திக்கணும். இந்த செலவுங்கிறத முதல்ல கவனிச்சுங்க, அதை சுப செலவாக விருச்சிக ராசிக்காரங்க மாத்திக்கணும். அப்புறம் இன்னொரு முக்கியமானது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கேது பகவான் வந்து உங்களுடைய ஜீவனஸ்தானத்துல வந்து இருக்கிறதுனால ஜீவன வலிமையா இருக்கும். இருந்த போதிலும் சக ஊழியர்கள், நீ உங்கள்ட்ட வேலை செய்யறவங்கள்ட்ட இருக்காங்க இல்லைங்களா, உங்களுடன் வேலை செய்யக்கூடியவங்க, ஒண்ணு மேலதிகாரியா இருக்கலாம், அல்லது உங்க கூட வேலை செய்யறவங்களா இருக்கலாம், உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்களா கூட இருக்கலாம். அது மாதிரி யாராவது ஒரு ஊழியர் உங்களுக்கு எதிராக மாறுவதற்கோ அல்லது அவர் மூலமாக உங்களுக்கு தொல்லைகள் வருவதற்கோ வாய்ப்பு இருக்கு. இதுலலாம் விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும்.
அதாவது இந்த ராகு என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாலாம் இடத்துக்கு வரும்பொழுது அடிக்கடி நம்ம காதில் இந்த துக்க செய்திகள் அப்படிங்கிறத கேட்க வைப்பார். அதாவது நாமளே ஒரு கவலையில் சங்கடத்தில் தான் எப்போவுமே இருப்போம். நம்மள்ட்ட பேசுகிறவெல்லாம் வந்து அவன் கஷ்டத்தை நம்மள்ட்ட சொல்லிகிட்டு இருப்பான். கேட்குற கேள்வி போகிற, ஆனால் நானே இங்கே போய் உட்காந்துருக்கேன், உங்கள் கஷ்டத்தை பெற கேட்குறது. எவன்கிட்ட போய் பேசுகிறாலும் அவன் அதை இந்த மாதிரியே திருப்பி திருப்பி நம்ம காதில் அவனோட கஷ்டங்களே கேட்டு கேட்டு சலிச்சு போயிடும். அப்புறம் மன சஞ்சலங்கள், மன சஞ்சலம்னா சபலம், இதுக்கு பண்ணலாமா அதை பண்ணலாமா, அதாவது இந்த சபலத்தினால தான் கெட்டு போகிறது எப்போவுமே. எதை செய்யக்கூடாதுன்னு ஒருத்தன் சொல்கிறானோ அதை செய்யலாங்கிறது தான் சபலம். இன்னைக்கு ஒரு நாள் பண்ணி பார்ப்போம் என்ன ஆயிரும், இப்போ ஒரு கால் வேண்டாகும், இன்னொரு கால் எடுத்து வைக்கும், ஒரு கால் முன்னாடி போகும். அப்போ இன்னொருத்தன் வருவான் கிட்ட, அந்த வாடா நான் அங்கே தான் போகிறோம், வா போயிட்டு தான் வருவோம், என்ன ஒரு நாளைக்கு என்ன ஆகிருப்போகுது. இந்த மாதிரி மனோ சபலங்களையும் சஞ்சலங்களையும் கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு பெண்கள் மூலம் பயம்னு போட்டிருக்கு. ஆண்களாக இருந்தால் அதை அப்படியே மாற்றி எடுத்துக்கலாம். பெண்களாக இருந்தால் ஆண்கள் மூலம் பயம். முதல்ல என்ன சொன்னார்? மனச்சபலம் அப்படின்னார், சஞ்சலம் அப்படின்னார். அடுத்த வார்த்தை என்ன போட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் மூலம் பயம். புரிஞ்சுக்குங்க. அப்போ சபலத்தின் மூலமாக நம்ம ஏதாவது போய் எங்கேயாவது மாட்டி பிரச்சனைகள் வந்துருச்சு, அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இப்போல்லாம் இருபாலரும் சமமாக தான் இருக்கீங்க. அதனால் அது மாட்டிட்டோம் அப்படின்னா வாழ்க்கை பூரா வெளியில் வர முடியாமல் மாட்டிப்போம். அதில் எச்சரிக்கையாக இருக்கணும். நம்ம போகிறது பெருசு இல்லை, போயிட்டு வந்துடுவோம் 5 நிமிஷத்தில். அதுக்கப்புறம் வர பயம் இருக்குது பார்த்தீங்களா, அது வாழ்க்கை பூரா வச்சு செய்யும் உங்களை. அதனால் அது கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை எப்போவுமே. இதுதான் வந்து இந்த ராகு பகவான் அப்படிங்கிறவர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கெடுதலான பலன்கள். ஆனால் குரு பகவான் 9ஆம் இடத்தை பார்க்கிறார், 9ஆம் பார்வையை பார்க்கிறார். உங்கள் அதாவது கும்பத்தை ராகு இருக்கிற இடத்த, அந்த மிதுன ராசியிலிருந்து கும்பராசி 9ஆம் இடம், ராகு இங்கே தான் உட்காந்துருக்கார். அந்த பார்வைப்படுவதனால குரு பார்க்க கோடி நன்மை. இந்த பார்வைப்படுவதனால ராகு என்னதான் இடைஞ்சல் பண்ணி அவரால் உருண்டு திரண்டு நமக்கு 1000 கஷ்டங்கள் இந்த சந்தில பூந்து வந்து அந்த சந்தில பூந்து வந்து கெடுதல் பண்ண நினைத்தாலும் குரு சில நேர காலகட்டத்தில் அதை தடுப்பார். அதையும் மீறி ராகு வந்து இடைஞ்சல் பண்ணத்தான் செய்வார். ஏன்னா ராகுங்கிறவர் பாம்பு, எந்த சந்தில வேணாலும் பூந்து வந்துடுவார். நீங்கள் பரிகாரம் பண்ணிக்கணும். நமக்கு உடம்பு சரியில்லை, நம்ம தான் வைத்தியம் பண்ண முடியும். வேற ஒன்றும் பெரிய பிரச்சனையும் அதை மலையை தூக்க சொல்ல, கல்லை உடைக்க சொல்லக்குள்ள முடியாத காரியத்தை பண்ண சொல்லலை. முடிந்த காரியம் ஆஞ்சநேயர் வழிபாடு எப்போ பண்ணணும்னா செவ்வாய்க்கிழமை என்னைக்கு பண்ணணும். விருச்சிகத்துக்கு அதிபதி செவ்வாய். அதனால் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போகிறதுங்கிறது அவ்வளவு முக்கியம். வேற எங்கேயோ அங்கே அந்த நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு போங்க, அங்கே இருக்கிற ஆஞ்சநேயருக்கு போங்கெல்லாம் சொல்லலை. வீட்டுக்கு பக்கத்தில் எந்த கோயில் இருக்கோ அதுவும் செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் தான் போக சொல்கிறோம். அது உங்கள் நன்மைக்காக. அப்போ கண்டிப்பாக நீங்கள் இதை செய்யுங்க, நல்லதே நடக்கும், ராகு தோஷம் நிவர்த்தி ஆகும். அடுத்தது கேதுக்கு வருவோம். கேது பகவான் அப்படிங்கிறவர் விருச்சிகத்துக்கு 10ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு வர்றார். அதாவது viruchiga rasi 12, 11, 10, 10க்கு வந்துடுறார். 10ஆம் இடம் சூப்பர். தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம். கேதுவை பற்றி கவலைப்பட வேண்டாம், மிகச் சிறப்பாக போட்டிருக்கார். வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், பூமி வாங்கலாம். விவசாயிகளுக்கு பெரும் செல்வம். விருச்சிக ராசியில் பிறந்து விவசாயம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அபரிமிதமான யோகம் இந்த 1.5 வருஷத்துக்கு. எதிர்பார்க்காத ஒரு வருமானம், திடீர்னு பல நாள் வந்து இழந்த செல்வங்களை இப்போ சம்பாதிக்கலாம், சேமித்து வச்சுக்கலாம் இனிமேல் வர காலத்துக்கும். வீடு இல்லாதவர்கள் கண்டிப்பாக இடமா வாங்கி போடலாம், வீடாக வாங்கி கட்டலாம், கட்டின வீட்டை வாங்கி போடலாம், விவசாய நிலங்கள் வாங்கலாம், தோட்டங்கள் அமைக்கலாம். இந்த மாதிரி அமைப்புகள்லாம் போட்டிருக்கு. உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். இந்த காலகட்டத்தில் நம்ம சொந்த பந்தங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் நமக்கு அனுகூலமாக கெடுதல் பண்ணாமல் அந்யோன்யமாக சந்தோஷமாக மகிழ்ச்சிகரமாக உதவுவார்கள், ஹெல்ப் பண்ணுவாங்களாம். நமக்கு ஒரு காலகட்டத்தில் முடியலைன்னா அவங்கெல்லாம் உதவி பண்ணி தூக்கி விடுவாங்க. வந்து நான் இருக்கேன்டா வாடா, தைரியமாக வாடா, அதாவது பணம் இருந்தாலும் செய்யக்கூடிய செயலுக்கு ஆட்கள் ஆள்பலம் தேவை. மேனுவலா அதற்குண்டான உதவிகளும் உங்கள் நண்பர்களும் உறவினர்களும் செய்வார்கள். பொதுவாக பார்த்தோம்னால் viruchiga rasi அப்படின்னு எடுத்துட்டால் இந்த ராகு கேது பெயர்ச்சியில் ராகு பகவான் மட்டும் சரியில்லை. அதற்கு மட்டும் நான் சொன்ன மாதிரி அந்த ஆஞ்சநேயர் வழிபாடை செய்து நன்மை பெற்றுக்கொள்ள வேண்டும்.